இயேசுவின் நாமத்திலே விடுதலை உண்டாவதாக. இவனுக்கு எவ்வளவு காலம் வலிப்பு இருந்தது?
1 வயதும் 7 மாதம் இருந்து 8 வயது மட்டும் வந்தது. இப்போ 8 வயது மட்டும் வந்தது.
என்னது?
இப்போ 1.5 வருஷமாக இல்லை ஃபிக்ஸ்.
1.5 வருஷம். ஒரு நாளைக்கு எத்தனை தரம் வரும்?
6 தரம் 7 தரம்.
ஒரு நாளைக்கு 6-7 தரம். எங்க 1.5 வயதுல இருந்து
8 வயது மட்டும் வந்தது.
1.5 வயசுலேருந்து 8 வயது வரைக்கும் ஒரு நாளைக்கு 6 தரம் ஃபிட்ஸ் வரும். விளங்கிட்டா? இப்போ ஜெபிச்சது பிறகு இப்போ அவனுக்கு ஃபிட்ஸ் வாரதில்லை. ஆனால் தொடர்ந்து நாங்கள் இப்போ அந்த ஃபிட்ஸ் வாரதே இல்லை. இப்போ எத்தனை வயசு?
9.5 வயது.
அப்போ எத்தனை? அப்போ 7.5 வருஷம், 7.5 வருஷங்கள் ஃபிட்ஸ். ஒரு பிள்ளைக்கு இப்படி ஃபிட்ஸ் வந்தால் அது நரம்பை தாக்கும். பேச்சில், படிப்பில், செயல்பாடுகளில் குறைவு உண்டாகும். என்ன நரம்புகள் பாதிக்கப்பட்டு. ஆனால் ஆண்டவர் எவ்வளவு பெரியவர், இந்த குழந்தைக்கு மகனுக்கு நல்ல சுகத்தை கொடுத்துருக்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.